நெல்லை பாளையங்கோட்டையில் மொழிப்போர் தியாகிகளுக்கு வீர வணக்கம் செலுத்தும் நிகழ்ச்சி நடைபெற்றது. பாளை மாநில தமிழ்ச்சங்கம் அருகே 59வது மொழிப்போர் தியாகிகள் வீரவணக்கம் செலுத்துவோம் நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு தமிழக மக்கள் முன்னேற்றக் கழக மாவட்ட தலைவர் கண்மணி மாவீரன் தலைமை தாங்கினார். முல்லை நில தமிழர் விடுதலை கட்சி தலைவர் கரும்புலி கண்ணன், அகில இந்திய மூவேந்தர் முன்னணி கழக மாவட்ட செயலாளர் மணிப்பாண்டியன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். தமிழ் தேச தன்னுரிமை கட்சி தலைவர் வியனரசு சிறப்பு அழைப்பாளராக பங்கேற்று மொழிப்போர் தியாகிகள் உருவப்படத்திற்கு மலர் தூவி வீர முழக்கம் எழுப்பினர். கூட்டத்தில் தாமிரபரணி பாதுகாப்பு இயக்க நிர்வாகிகள், தமிழக மக்கள் முன்னேற்றக் கழக தலைமை நிலைய செயலாளர் சேகர், இளைஞரணி செயலாளர் தங்கராஜ் பாண்டியன், மாநகர இளைஞரணி தலைவர் மணிமாறன், பரமசிவம், பொன்முருகன், கண்மணி லலிதா, மாவீரர் சுந்தரலிங்கனார், மக்கள் இயக்க நிறுவன தலைவர் மாரியப்ப பாண்டியன் உட்பட பலர் கலந்து கொண்டனர். இதில் தமிழாட்சி மொழி சட்டத்தையும் அதன் அரசாணைகளையும் உடனடியாக நிறைவேற்ற வேண்டும் என தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது.
1937 தொடங்கி 65 மூன்றாவது கட்டமாக நடந்த மொழி புரட்சியின் போது உலகமே கண்டிராத வகையில் நடந்த அன்னை தமிழை காக்க, ஆதிக்க இந்தியை எதிர்க்க நடந்த அந்த மொழி புரட்சியின் போது 400க்கும் மேற்பட்ட மான மறவர்கள் தடியடிபட்டும் குண்டடிபட்டும் நஞ்சுண்டும் தீக்குளித்தும் மாண்டு மடிந்தார்கள். அவர்களுடைய 59வது வீர வணக்க நிகழ்ச்சியிலே இங்கே நம்முடைய தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட தலைவர் தம்பி கண்மணி மாவீரன் தலைமையிலே தமிழர்கள் சாதியை, சமயத்தை, கட்சியை கடந்து தமிழர்களாக ஒன்று திரண்டு அன்னை தமிழ் காக்க இன்னும் எரிந்த இந்த மான மறவர்களுக்கு வீர வணக்கம் செலுத்துகிறோம். இந்த நிலையிலே Tamil Nadu க்கு அரசிற்கு கோரிக்கை வைக்க விரும்புகிறோம். தமிழுக்காக 400க்கும் மேற்பட்ட மானத்தமிழ் மறவர்கள் உயிர் கொடை கொடுத்தது உலகத்தில் எங்கேயுமே இல்லை. அவர்கள் இந்தியை மட்டும் எதிர்க்கவில்லை, அன்னை தமிழை அரியணை ஏற்ற வேண்டும் என்று முழங்கினார்கள். உடல் மண்ணுக்கு உயிர் தமிழுக்கு என்று முழங்கினார்கள். ஆனால் இங்கே இந்த மான மறவர்கள் மாண்டு மடிந்து அவர்களுடைய கல்லறையின் மீது எழுப்பப்பட்ட திராவிட இயக்க ஆட்சியிலே கிட்டத்தட்ட 56 ஆண்டுகளாக தமிழ் ஆட்சி மொழியாக இல்லை, பயிற்று மொழியாக இல்லை, நீதி மொழியாக இல்லை, நிர்வாக மொழியாக இல்லை, இசை மொழியாக இல்லை, இறைவனை வழிபடுற மொழியாக கூட இல்லை. மாறாக எங்கே இருக்குது? இளவு வீட்டு மொழியாக தான் இருக்குது. இந்த பாருங்க, மாநில தமிழ்ச்சங்கம் இவ்வளோ உயரமான 2 மாடி கட்டடம், ஆட்சி மொழி சட்டம் 56 பெருந்தலைவர் காமராஜர் காலத்தில் போட்டது. அதன் பிறகு திராவிட இயக்கங்கள் 4 அரசாணைகள் போட்டிருக்காங்க. பெயர் பலகைகள், அறிவிப்பு பலகைகள், விளம்பர பலகைகள் எப்படி இருக்க வேண்டும், தமிழ் எந்த இடத்துல இருக்க வேண்டும் என்று நீதிமன்ற உத்தரவு இருக்கு, அரசாணை இருக்கு.
நீதி பேராணை இருக்கு. ஆனால் இந்த கட்டடத்தில் பாருங்க, எங்கேயும் தமிழ் இல்லை. அதனால தான் பாவேந்தர் சொன்னார், மணக்கவரும் தென்றலில் குளிராயில்லை, தோப்பில் நிழலாயில்லை, தனிப்பது அரிதாம் துன்பமுது Tamil Nadu டில் தமிழ் தெருவில் தமிழ்தான் இல்லைன்னு ஏங்கினார். எனவே தமிழக அரசு உடனடியாக இந்த ஆண்டாவது முடிவெடுத்து ஆட்சி மொழி சட்டத்தை முழுமையாக நிறைவேற்ற வேண்டும். மழலையர் பள்ளி முதல் பல்கலைக்கழகம் வரை தமிழை பாடமொழியாக ஆக்க வேண்டும் என்று இந்த மொழிப்போர் ஈகையரின் 51வது வீர வணக்க நாளிலே தமிழக அரசுக்கு தமிழர்கள் நாங்கள் கோரிக்கை வைக்கிறோம், நிறைவேற்ற வேண்டும்.